ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த AJ power மினிஸ்ட்ரியின் மூலமாய் அன்பின் வார்த்தை நிகழ்ச்சியிலே உங்களை கலந்து கொள்வதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். செகரியாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது இறை வார்த்தை. இரு மடங்கு நன்மைகளை தருகிறார். நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மைகளை நான் உங்களுக்கு தருவேன், இன்றைக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இரட்டிப்பான நன்மைகள் எப்பொழுது? அவர் சமூகத்தில் திரும்பும் பொழுது. நம்பிக்கையுடைய சிறைகளே என்று சொல்ல, சிறை கைதிகளை, சிறை ஏதோ ஒரு வகையிலே சிறை பிடிக்கப்பட்டு, ஏதோ ஒரு வகையிலே பாரப்பட்டு, ஏதோ ஒரு வகையிலே அடிமைத்தனப்பட்டு, ஏதோ ஒரு வகையிலே முன்னேற முடியாதபடி, காரியங்கள் வாய்க்க முடியாதபடி அமிழ்த்து கொண்டிருக்கிறதோ, உங்களை பார்த்து தான் ஆவியானவர் சொல்கிறார். உங்களோடு தான் ஆவியானவர் பேசுகிறார். நீங்கள் ஆண்டவர் பக்கமாய் திரும்ப வேண்டும். நீங்கள் நானும் ஆண்டவர் சமூகத்தில் நம்பிக்கையுடைய சிறைகளை நாம் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நாம் ஆண்டவர் பக்கமாய் திரும்பும் பொழுது, ஆண்டவர் சமூகத்தில் திரும்பும் பொழுது இரட்டிப்பான நன்மைகளை தருவார். இன்றைக்கு தருவேன் என்று சொல்கிறார். ரெண்டு விதமான ஆசீர்வாதங்கள், இரட்டிப்பு ஆவிக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி அற்புதம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். எலிசா எலியாவோடு இருந்த ஒரு உடன் ஊழியன், அவர் கேட்டார் எலியாவிடத்தில், எனக்கு இரட்டிப்பான அபிஷேகம் வேண்டும் என்று சொல்லி. அவர் கேட்டபடியே ஆண்டவர் கொடுத்தார். எலியா சொன்னார், நிச்சயமாகவே நீ பெற்றுக்கொள்வாய். அப்படியே அவர் பெற்றுக்கொண்டார். எனக்கு அருமையானவர்களே, யாக்கோபு 2 பரிவாரங்களோடு வருவேன் என்று சொல்லி அவன் பொருத்தனையோடு ஜெபித்தார். திரும்பி வரும்பொழுது 2 பரிவாரங்களோடு வந்தார். ஆம், யோபுடைய வாழ்க்கையிலே நாம் வாசிக்கிறோம் 42ஆம் அதிகாரத்தில் யோபின் புத்தகத்தில் இரட்டிப்பான நன்மைகள், 2 விதமான நன்மைகளை அவன் பெற்றுக்கொண்டான். 7 விதமான ஆசீர்வாதங்களும் இரட்டிப்பான நன்மைகளையும் பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, ஒரு முறை ஒரு அருமையான வாலிப மகள் வந்தாள் கடந்த வருடத்தில். அவள் இவ்விதமாக சொன்னார், பிரதர், நான் படித்திருக்கிறேன், படிப்புக்கேற்ற வேலை வேண்டும், ஏற்ற துணை வேண்டும் என்று சொல்லி காத்திருந்து ஜெபி என்று சொல்லி ஆண்டவர் பக்கமாய் சாய்ந்து ஆண்டவர் சமூகத்தில் தினமும் காலையும் இரவும் 2 பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து துதி மகளே, உன் வாழ்க்கையில் 2 விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வாய் என்று சொல்லி ஆவியானவர் சொன்னார். எனக்கு அருமையான நடந்தது என்ன? முதலாவது அவருக்கு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்தது.
பின்பதாக அற்புதமான அந்த திருமண காரியத்தை ஆண்டவர் நடத்தி வைத்தார். இன்றைக்கு மிகவும் சந்தோஷத்தோடு இருக்கின்றார்கள். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இரட்டிப்பான நன்மைகள் வேண்டுமா? ஆண்டவர் பக்கமாய் திரும்புங்கள். அவர் சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகை போல எழும்புவார்கள் என்று, சட்டை அடித்து உயர எழும்புவார் என்று வேதம் சொல்லுகிறது. என் ஜனங்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிற ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்கள் பிரச்சனைகளை விட்டு ஆண்டவருக்கு நேராய், எனக்காக மரணத்தை ஜெயித்த, எனக்காக மரணத்தை ஜெயித்த, எனக்காக உயிர் கொடுத்த என் ஆண்டவர் பக்கமாய் நான் திரும்புவேன் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் திரும்புவேன் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மீது இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்கள் சிரசிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் குடியிருப்புகளே, உங்கள் சந்ததி மேல் ஆண்டவர் வைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கே ஆண்டவர் கொடுப்பார், நாளை அல்ல. இதை கேட்டு கொண்டிருக்கும் போதே ஆவியானவர் செயல்படுவார். ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு. ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கு ஆசீர்வாதம் உண்டு. எனக்கு அருமையான ஆவியில் நிறைந்து ஜெபியுங்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் ஆசீர்வாதத்தை நீங்களும் உங்கள் குடும்பங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஏதோ ஒரு காரியத்தில் நான் சிறைப்பட்டு இருக்கிறேன் என்று சொல்கிறீர்களே, அந்த சிறையிருப்பு மாறப்போகிறது. கடன் பாரங்கள் மாறப்போகிறது. எனக்கு அருமையான கையின் பிரயாசங்களில் இதுவரை இல்லாத ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுக்க போகிறார். அருள்நாதர் இயேசு கொடுக்க போகிறார். விசுவாசியுங்கள், நீங்கள் விசுவாசியுங்கள், அறிக்கை இடுங்கள், ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துங்கள். இன்றைக்கு இன்று இரவுக்குள்ளாக இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமையான வார்த்தை இரட்டிப்பான நன்மைகளை கொடுக்கும்படி அவர்கள் சிரசில் இறங்குவதாக, கரத்தில் வெளிப்படட்டும். அப்படியே செய்வதற்காய் நன்றி. ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும், ஆண்டுகளும் பலப்படுத்தும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.